ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 53. ஆரியனை அந்த பரிதாபமான நிலைமையில் பார்த்ததும் திகைத்து போய்விட்டாள் ரேஷ்மி. மனதில் அவன் மீது பச்சாதாபம் தோன்ற படுத்திருந்த அவனை அழைக்கிறாள். ஆரியன், இங்கே பாருங்க ஆரியன் என்று அவனை தட்டி எழுப்பினாள். சத்தத்தை கேட்டு ஆரியன் கண் விழித்து பார்க்கிறான். அவனுடைய முகத்தில் ஏற்கனவே பயம் அப்பி இருந்தது. ஆரியன், இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு? என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி நீங்களா போய் பள்ளத்தில் விழுந்தீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணீங்களா? இல்லைன்னா இருட்டில் பார்க்காம போய் விழுந்தீங்களா? மொதல் அந்த அர்த்த ராத்திரியில் அந்த பக்கமாக ஏன் போனீங்க நீங்கள்? ரேஷ்மி தன் எதிரே படுத்திருந்தவனின் முகத்தில் நடைபெற்று கொண்டிருந்த மாற்றத்தையும் உணர்வுகளையும் கவனிக்காமல் அவனுடைய மனநிலையையும் சிறிதும் அறிந்து கொள்ளாமல் அவள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போனாள். ஆனால் ஆரியன் கண்ணுக்கு எதிரில் இருந்த ரேஷ்மி ரேஷ்மியாக தோன்றவில்லை அவன் கண்களுக்கு. அவளுக்குள் இருந்த இனியாதான் தெரிந்தாள் அவன் கண்களுக்கு. அவன் எதிரே நின்று கோபமாக உக்கிரமாக கண்களில் அனல் பறக்க பேசிக் கொண்டிருந்தாள் இனியா. என்னடா இங்கே வந்து ஹாயா பெட்டில் படுத்துட்டு இருந்தா என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னு நினச்சியாடா? அது ஒரு நாளும் நடக்காது. என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. பெருங்குரலில் கர்ஜித்தாள் இனியா. அவனுக்கு ரேஷ்மி பேசியது எதுவும் காதில் விழவில்லை. அவனுடைய காதில் விழுந்தது எல்லாம் இனியா எரிமலையாய் வெடித்து கொண்டிருந்த வார்த்தைகள்தான். இல்லை இல்லை, என்னை விட்டுரு. நான் இனிமேல் உன் வழிக்கே வரமாட்டேன். எந்த பொண்ணையும் தொடமாட்டேன். என்னை விட்டுரு, தயவு செஞ்சு என்னை விட்டுரு. விடணுமா உன்னை? நீ எல்லாம் இந்த உலகத்தில் வாழ தகுதியே இல்லாதவன்டா. நீ செத்து ஒளிஞ்சாதாண்டா என் ஆத்மா சாந்தி அடையும். அவளுடைய கை தானாகவே நீண்டு அவன் கழுத்தை நோக்கி சென்றது. வேண்டாம், என்னை விடு, காப்பாத்துங்க, யாராச்சும் என்னை காப்பாத்துங்க, என்னை மன்னிச்சிடு இனியா, என்னை விட்டுடு, என்னை காப்பாத்துங்க. அவனுடைய அந்த கத்தல் சத்தம் கேட்டு வெளியே சென்றிருந்த செவிலிய பெண் வேகமாக ஓடி வந்தாள். என்னாச்சு சார்? குரல் கொடுத்து கொண்டே அவள் வரும்போது, ஆரியன், திடீர்னு ஏன் இப்படி கத்துறீங்க? பயப்படாதீங்க, ஒன்றுமில்ல என்று கூறிக்கொண்டிருந்தாள் ரேஷ்மி. ஆரியனின் கதறல் சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது. பதட்டத்துடன் உள்ளே நுழைந்த அந்த பெண் இன்னொரு நபராக ரேஷ்மி அங்கு புதியதாக நின்றிருந்ததை கண்டதும் முகத்தில் குழப்பத்துடன் கேள்விக்குறியாய் அவளை பார்த்தாள். யார் நீங்க? எப்போ வந்தீங்க? நான் வெளியே போகிறப்ப நீங்கள் இங்கே இல்லையே? சந்தேக கண்களுடன் கேட்டாள் அப்பெண். இல்லை இல்லை, நானும் என் ஃப்ரெண்டும் சும்மா ஒரு கன்சல்டேஷனுக்காக இங்கே வந்தோம். என் ஃப்ரெண்டு பிளட்டு கொடுக்க போயிருக்காங்க.
நான் சும்மா இந்த பக்கமாக நடந்து வந்தப்ப இவர் தெரிஞ்சவராக இருந்ததால் சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். இவர் மொதல் நல்லா தான் இருந்தார். திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியலை, நான் பேசிக்கிட்டே இருந்தப்பவே கத்தி கூப்பாடு போட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஓ அப்படியா, இவரை தெரியுமா உங்களுக்கு? ஆமாங்க, ஆனால் இவர் இங்கே இருக்கிறது எனக்கு தெரியாது. பை சான்ஸாக பார்த்துட்டு தான் உள்ளே வந்தேன். எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உங்களை உள்ளேயே அலோவ் பண்ணியிருக்க மாட்டேன். இவர் யாரை பார்த்தாலும் இப்படித்தான் கத்துறாரு. அதனால் யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நான் பார்க்காத நேரம் பார்த்து நீங்கள் இங்கே வந்துட்டீங்க. ஓ, ஏன் இவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு? அவருக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, யாரை பார்த்தாலும் பயப்படுறாரு. ஓகே, நீங்கள் இப்போ கொஞ்சம் வெளியே போகிறீங்களா ப்ளீஸ்? டாக்டர் வந்தால் என்ன தான் திட்டுவார். ப்ளீஸ் போங்க மேடம். ரேஷ்மியும் மறுவார்த்தை பேசாமல் வெளியே வந்தாள். அவளுக்கு ஆரியனுடைய செயல் மிகுந்த அதிர்ச்சியை தந்திருந்தது. அவன் அலறிய அலறலில் எழுந்த பதட்டம் இன்னும் அவளை விட்டு நீங்காமல் இருந்தது. தலையை உலுக்கிக் கொண்டே பத்மாவை பார்க்க நடந்தாள். ஒரே அதிசயமாக தான் இருக்கு. திடீர்னு இவருக்கு என்னென்னமோ ஆயிடுச்சே, எதுக்குன்னு காரணமே தெரியல. எப்படியோ நாம தப்பிச்சோம்பா சாமி. நிம்மதியுடன் அங்கிருந்து நகன்றாள். ஆனால் அவளுக்குள் இருந்த இனியாவுக்கோ ஆரியனுடைய அந்த பயத்தையும் நடுக்கத்தையும் அவனுடைய முகத்தில் மிதமிஞ்சிய திகிலும் குடிகொண்டிருந்ததைக் கண்டு ஆனந்த கூத்தாடியது அவள் ஆன்மா. ஆனால் என்னதான் ஆனந்தம் இருந்தாலும் அவனை இன்னும் சாகடிக்க முடியவில்லையே, தான் நினைத்ததை நிறைவேற்ற முடியவில்லையே என்கிற ஏமாற்றம் அவளுக்குள் இருக்கத்தான் செய்தது. எப்படியும் அந்த சந்தர்ப்பம் ஒரு நாள் கிடைக்காமலா போகும்? கூடிய விரைவில் அவன் கதையை முடிக்க வேண்டும் என்று அதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்க ஆரம்பித்தாள் இனியா. சூர்யா அன்று காலை அலுவலகத்திற்கு வந்தவுடன் முதல் வேலையாக இன்ஸ்பெக்டர் கலியபெருமாள் கொடுத்திருந்த ஆரியனை தேடி வந்த அந்த பெண்ணின் எண்ணிற்கு அழைப்பு விடுத்தான். ஆனால் மறுமுனையில் அப்போதும் அதேபோல் சுவிட்ச் ஆஃப் என்றே பதில் வந்தது. 2-3 முறை முயற்சித்தும் அதே போலவே பதில் வரவும் இனி காத்திருப்பதில் அர்த்தமில்லை என்று நினைத்து அவளுடைய முகவரிக்கே நேரில் சென்று விசாரிப்பதுதான் சிறப்பு என்கிற யோசனையில் அங்கிருந்து ஜீப்பில் புறப்பட்டான் சூர்யா. அதென்னமோ கொடுத்துட்டு போகிற நம்பர் சுவிட்ச் ஆஃப்னே வந்தால் என்னதான் நினைக்கிறது? அந்த பொண்ணு கொடுத்த நம்பர் தப்பா, இல்லைன்னா வேற ஏதாவது பிரச்சனையா, இல்லைன்னா அந்த பொண்ணே தப்பா? யாருக்கு தெரியும். சரி பார்ப்போம். இப்படி பலவிதமான சிந்தனைகள் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது சூர்யாவுக்கு. சற்று நேரத்தில் அந்த முகவரி இருந்த சாலை வந்ததும் ஜீப் ஓட்டுநர் வேகத்தை கொஞ்சம் குறைத்தார். சார், நீங்கள் சொன்ன அட்ரஸ் இங்கே தான் சார் வரும்.
இதோ இந்த சந்து தான் சார், முன்னாடி எழுதியிருக்கே. ஆமாம் மாரிமுத்து, இந்த சந்து தான் போல. ஆனால் இந்த உள்ளே ஜீப் போகாது போலையே. எஸ் சார், உள்ளே கொண்டு போக முடியாது. சந்து ரொம்ப குறுகலாக இருக்குது சார். ஓகே மாரிமுத்து, நீங்கள் இங்கேயே நிறுத்திக்கோங்க, நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. Okay sir. ஜீப்பை அங்கேயே நிறுத்தி கொண்டான் மாரிமுத்து என்கிற அந்த ஓட்டுநர். சூர்யா ஜீப்பில் இருந்து இறங்கி அந்த குறுகலான சந்தில் நடந்தான். வீடுகள் வரிசையாக இருந்தாலும் பெரும்பாலும் எல்லா வீடுகளும் உள்பக்கமோ இல்லை வெளிப்பக்கமோ பூட்டியே கிடந்தன. அதில் 16ஆம் எண் கொண்ட வீட்டை தேடி கண்டுபிடிக்க ஒன்றும் கஷ்டமாக இல்லை சூர்யாவுக்கு. கதவிலேயே எண்கள் எழுதப்பட்டு இருந்ததால் வீட்டை கொஞ்சம் எளிதாகவே கண்டுபிடித்தான். நல்ல வேளையாக உள்பக்கமாக தாளிடப்பட்டிருந்தது வீடு. அங்கிருந்த 2 படிகள் மீதேறி கதவை தட்டினான் சூர்யா. அழைப்பு மணி எங்கிருக்கிறது என்று பார்த்து அதை அடித்தான். 5 நிமிடங்கள் கழித்து லேசாக முக்கி முனகியபடி வந்து கதவை திறந்தாள் ஒரு பெண். பார்த்தவுடனே தெரிந்துவிட்டது இன்ஸ்பெக்டர் கலியபெருமாள் கூறிய அந்த பெண் ஆரியனை தேடிக்கொண்டு கேரளாவில் இருந்து வந்த பெண் அவள்தான் என்று. சின்ன பெண்ணாகத்தான் இருந்தாள். 20 வயது இருக்கும் அப்பெண்ணிற்கு. மிகவும் ஆயாசத்துடன் முகத்தில் களைப்பு மேலிட பார்ப்பதற்கே மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். வயிறு லேசாக மேடிட்டு அவள் கர்ப்பவதி என்பதை உறுதி செய்தது. கதவை திறந்ததும் காக்கி உடுப்பில் இருந்த போலீஸை கண்டதும் அப்பெண்ணின் முகத்தில் முதலில் அதிர்வு ரேகைகள் தெரிந்தாலும் சட்டென மாறி சாதாரண நிலைக்கு வந்தது. சார், மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நான் தான் சார். உள்ளே வாங்க சார். சூர்யா உள்ளே நுழைந்ததும் ஒரு இருக்கையை காண்பித்து, சார் உட்காருங்க சார் என்றாள். சூர்யாவும் இருக்கையில் தன்னை திணித்து கொண்டே, நீயும் உட்காருமா கொஞ்சம் என்றான். அப்பெண்ணும் ஒரு இருக்கையை உள்ளிருந்து கொண்டு வந்து சூர்யாவின் எதிரில் அமர்ந்தாள். உன் பெயர் என்னம்மா? பிரவீனா சார். நீங்கள் கொடுத்துட்டு போன ஃபோன் நம்பர் சரியான நம்பர் தானே? அது ஆக்டிவாக இருக்கா? இல்லைன்னா போலியான நம்பர் கொடுத்துருக்கீங்களா? இல்லை ஒருவேளை கம்ப்ளைண்ட்டே பொய்யானதா? என்ன நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா மிஸ்ஸஸ் பிரவீனா? சூர்யா பேசி முடிப்பதற்குள்ளாகவே அவளுடைய கண்களிலிருந்து பொல பொலவென கண்ணீர் பொழிய ஆரம்பித்திருந்தது. சார், அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை சார். நான் கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் உண்மைதான் சார். அவர் என் ஹஸ்பண்டு சார், பேர் ஆரியன். கண்ணீருடனே பேசியதால் அதற்கு மேல் பேச முடியவில்லை அந்த பெண்ணால்.
நிறுத்திவிட்டு முகத்தை புடவை தலைப்பால் மூடிக்கொண்டு வெளியே சத்தம் வராமல் நன்றாகவே அழ ஆரம்பித்தாள். அவ்வப்போது அவள் உடல் லேசாக குலுங்கியதை வைத்து அவள் அழுகிறாள் என்பதை உணர்ந்து கொண்டான் சூர்யா. அந்த பெண் இவ்வாறு அழ ஆரம்பித்து விடுவாள் என்பதை சூர்யா சற்றும் எதிர்பார்க்கவில்லை. மிகவும் சங்கடமாகி போனது அவனுக்கு. அழுவதற்கு அவளுக்கு சிறிது நேரம் கொடுத்துவிட்டு அப்படியே அமைதியாக அமர்ந்திருந்தான். சிறிது நேரம் சென்ற பிறகு அந்த பெண் பிரவீனா அழுது முடித்து கண்களை துடைத்து கொண்டு சூர்யாவை நிமிர்ந்து பார்த்தாள். சாரி சார், ஏற்கனவே மனசு கவலையில் இருந்தேன் சார். நீங்கள் என்னை அப்படி கேட்டதும் சட்டுன்னு என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியலை, மன்னிச்சுக்கோங்க சார். It's okay. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னா ஏன் நீங்கள் கொடுத்த ஃபோன் நம்பர் 2 நாளாக ரீச் ஆகவே இல்லை? அதுக்கு காரணம் என்ன? பிரவீனா பதில் சொல்வதற்கு வாயை திறப்பதற்குள் குறுக்கிட்ட சூர்யா, இங்கே பாருங்க மிஸ்ஸஸ் பிரவீனா, என்கிட்ட உண்மையை மட்டும்தான் பேசணும். Mind it. Okay sir என்று கொஞ்சம் பயத்துடன் தலையசைத்த பிரவீனா சூர்யாவிடம் நடந்ததை கூற ஆரம்பித்தாள். அத்தியாயம் 54. அந்த பெண் பிரவீனா கூறப்போவதை கேட்க தயாரானான் சூர்யா. சார், 2 நாளாக நீங்கள் கால் செஞ்சும் என் ஃபோன் ஏன் ரீச் ஆகலை, என் ஃபோனுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத நான் மொதல் சொல்லிடுறேன் சார். சொல்லுங்கள். அன்னைக்கு நான் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு ஆட்டோவில் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தேன் சார். அப்போ வழியில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. சூர்யா திகைப்புடன் அவளை பார்த்தான். ஆட்டோவில் போகிறப்ப எதிரில் ஒரு லாரி வந்துச்சுன்னு ஆட்டோக்காரர் இடிக்காமல் இருக்க கொஞ்சம் லேசாக திருப்பினார். பார்த்தா அந்த இடம் கொஞ்சம் மேடும் பள்ளமுமா இருக்கமுமோ ஆட்டோ லேசாக சாஞ்சிருச்சு சார். பயப்படுற மாதிரி எதுவும் நடக்கலைனாலும் ஆட்டோ லேசாக சாஞ்ச உடனே பயத்துலையும் அதிர்ச்சிலையும் எனக்கு மயக்கம் வந்துருச்சு. ஆனால் நல்ல வேளையாக நான் கீழே விழலை. ஆட்டோ சீட்லேயே மயக்கமாக சாஞ்சிட்டேன். என் கையில் இருந்த ஃபோனும் தூரத்தில் ஒரு பக்கமாக போய் விழுந்துருச்சு சார். நான் மயக்கம் ஆன உடனே ஆட்டோக்காரர் பாவம் கொஞ்சம் பயந்துட்டார். அங்கே பக்கத்தில் ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தண்ணி கொண்டார சொல்லி முகத்தில் தெளித்ததும் எனக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. நான் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருந்ததால் உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அந்த பொண்ணும் சேர்ந்து. அங்கே ஹாஸ்பிட்டலில் நான் ரொம்ப வீக்காக இருக்கேன்னுட்டு எனக்கு ட்ரிப்பு ஏற்றணுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. வேறு வழி இல்லாமல் நானும் ஒத்துக்கிட்டேன். அந்த ஆட்டோ அண்ணா என்கிட்ட காசு கூட வாங்கிக்கல சார். ரொம்ப நல்லவராக இருந்தார். அவர் தான் என் ஃபோனையும் எடுத்து வச்சுருந்தாரு. அதை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு பார்த்துக்கோமான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. நான் ஹாஸ்பிட்டல் போனது சாயந்தரம் 7 மணி இருக்கும். அதனால் அன்னைக்கு நைட் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லையே இருந்துட்டு மறுநாள் காலையில் தான் சார் வந்தேன். இங்கே வந்ததுக்கு அப்புறம்தான் ஸ்டேஷனுக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்ப்போன்னு பார்க்குறப்ப தான் தெரிஞ்சது, கீழே விழுந்ததில் என்னோடய ஃபோன் ரிப்பேர் ஆகியிருந்தது. ஸ்விட்ச் ஆன் பண்ணாலும் அது ஆன் ஆகவே இல்லை. கடைசியில் கடையில் கொடுத்துருக்கேன் சார். இன்றைக்கி வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் நீங்கள் ஃபோன் பண்ணது எனக்கு தெரியவே இல்லை. நீளமாக கூறி முடித்து நிறுத்தினாள் பிரவீனா. அவள் கூறும்போது அவள் முகத்தையே உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தான் சூர்யா. அவளுடைய முகத்தை வைத்து அவள் பேச்சில் எந்த பொய்யும் கலந்திருப்பதாக தெரியவில்லை சூர்யாவுக்கு. ஓ, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா சார்? நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான் சார். நான் ஏன் சார் உங்ககிட்ட பொய் சொல்லணும்? என்னை நம்புங்க சார். ஓகே, உங்களை நம்புகிறேன் சார். நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணீங்க? அவரை பற்றி ஏதாவது தகவல் தெரிஞ்சதா சார்? எஸ், தெரிஞ்சிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கேட்குற கேள்விகளுக்கு கொஞ்சம் பதில் சொல்லணும் நீங்கள். கேளுங்க சார், சொல்கிறேன். கேரளா தான் உங்களுக்கு சொந்த ஊரா? ஆரியனை அங்கே எப்போ சந்திச்சிங்க நீங்கள்? எப்போ கல்யாணம் நடந்தது? ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு உங்கள் ஹஸ்பண்டை தேடி வந்திருக்கீங்க. நீங்கள் மட்டும்தான் வந்தீங்களா? உங்களோட யாரும் வரல? ஆமாம் சார், நான் தனியாக தான் வந்தேன். நடந்ததையெல்லாம் உங்களுக்கு முழுசாக சொன்னால் தான் சார் தெரியும். சொல்கிறேன் சார், கேளுங்க. எனக்கு சொந்த ஊர் கேரளா தான் சார். ஆரியன் லண்டனில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தார். மொதல் அங்கே லண்டனில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் அங்கேருந்து அவர் கேரளாவுக்கு வந்து ஒரு 8 அல்லது 10 மாதம் தான் சார் அங்கே இருந்திருப்பார். அந்த நேரத்தில் தான் சார் எங்களுக்கு பழக்கம் ஆச்சு. சாதாரணமாக பழக ஆரம்பித்து அப்புறம் அது காதலாக மாறிடுச்சு. கேரளாவில் அவரோட மாமா மட்டும்தான் இருந்தார். அவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க. ஆனால் அவங்க வெளிநாட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காரு சார். அதனால் என்னை கல்யாணம் பண்ணுறதுல அவர் சைடில் இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் காதலை ஒத்துக்கலை. அதனால தான் எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் நான் ஓடி வந்து தான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் சார். இதை கூறும்போது மட்டும் தலை குனிந்தது அவளுக்கு. ஒரு வினாடி அவகாசத்திற்கு பின் மீண்டும் தொடர்ந்தாள். நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சார். ஆனால் அப்புறமும் எங்களை எங்கள் வீட்டில் சேர்த்துக்கல. எங்கள் அம்மா மட்டும் என்கிட்ட பேசுவாங்க. என் அப்பா என் அண்ணன் 2 பேரும் என்னையும் அவரையும் ரொம்ப மோசமாக பேசிட்டாங்கன்னு நான் அவங்க எதுக்க நல்லா வாழ்ந்து காட்டணுன்ற வைராக்கியத்தில் இனிமேல் உங்கள் யார் முகத்துலையும் முழிக்கவே மாட்டேன்னுட்டு வெளியே வந்துட்டேன் சார் அவரோட. இவர் நான் சென்னைக்கு போய் இன்னும் நல்ல வேலையாக தேடிட்டு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் சார். அப்புறம் ஒரு தகவலும் இல்லை. ஃபோனும் அவரோடது சுவிட்ச் ஆஃப்னே வருது. நம்பரே மாற்றிட்டார் போல். அதுதான் இதுக்கு மேலேயும் இவர் வருவார்னு நம்பிட்டு அங்கேயே உட்கார்ந்திருந்தா சரிப்பட்டு வராதுன்னு தான் சார் கிளம்பி வந்தேன். வருத்தத்துடன் சொல்லி முடித்தாள் பிரவீணா.
இவனை நம்பி இப்படி ஏமாந்து போய் நிற்கிறாளே இந்த பொண்ணு. அவனோட உண்மையான பக்கம் இவளுக்கு தெரிஞ்சா இவளால் அதை தாங்க முடியுமா? எப்படி எடுத்துக்க போறா? முகத்தில் கவலை ரேகைகள் ஓட அவளை பார்த்தான் சூர்யா. நீங்கள் எத்தனை நாள் அவரோட ஒன்றா வாழ்ந்திருப்பீங்க? ஒரு 4 மாதம் இருக்கும் சார். உங்களுக்கு இப்போ எத்தனை மாதம் ஆகுது? 6 months sir. நான் இப்போ கேட்க போகிற சில கேள்விகள் உங்களுக்கு பதில் சொல்ல சங்கடமாக இருக்கலாம். ஆனால் வேறு வழியில் நான் கேட்டு தான் ஆகணும். சூர்யா இப்படி ஒரு பீடிகை போட்டதில் அவளுக்கு முகத்தில் இன்னும் கொஞ்சம் பயம் அப்பிக்கொண்டது சூர்யாவுக்கு புரிந்தது. உங்களுக்கு தெரிஞ்சு ஆரியன் எப்படி உங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரா? நல்லவர் தான் சார். அங்கே இருந்த வரைக்கும் என்னை நல்லா தான் சார் பார்த்துக்கிட்டாரு. உங்ககிட்ட அவர் உண்மையாக தான் இருந்தார்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஒன்றுமே சொல்லாமல் சிறிது நேரம் எந்த பதிலும் கூறாமல் அமைதியாக இருந்தாள் பிரவீணா. சொல்லுங்க பிரவீணா, அவர் உங்ககிட்ட உண்மையாக இருந்தார்னு நீங்கள் நம்புறீங்களா? தெரியலை சார், சரியாக சொல்ல தெரியலை. அவளுடைய கண்கள் குளமாகியிருந்தது அதற்குள். இங்கே பாருங்க மிஸ்ஸஸ் பிரவீணா, உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை தயவு செஞ்சு மறைக்காம சொல்லுங்க. சிறிது நேரம் அமைதியாக கண்ணீர் வடித்தாள். பிறகு தன்னை சமன் செய்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். அவளுடைய கண்ணீரை பார்த்து ஏதோ புரிந்தது போல் இருந்தது சூர்யாவுக்கு. ஆக இவளுக்கும் ஆரியனை பற்றி ஏதோ தெரிஞ்சிருக்கு. இவனுடைய காம லீலை இன்னும் இருக்கும் போலேயே. ஜகஜால கில்லாடிதான். மனதில் இந்த எண்ணங்கள் எல்லாம் தோன்ற பிரவீணா சொல்வதை கவனித்தான். சார், அவர் பொண்ணுங்க விஷயத்தில் கொஞ்சம் சரியில்லை சார். ஓ, இது உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்போ தெரியும்? கல்யாணத்துக்கு முன்னாடியா பின்னாடியா? கல்யாணத்துக்கு அப்புறம்தான் சார். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அவரை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன் சார். ஏமாந்துட்டேன் சார் நான். அதாவது நல்லவன் நினச்சி வீட்டை, அப்பா அம்மாவை, குடும்பத்தையே எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. கட்டினவன் எப்படிப்பட்டவன்னு தெரியாமல் கண்மூடித்தனமான ஒரு வைராக்கியத்தோட சேலஞ்ச் வேற பண்ணியிருக்கீங்க, அப்படித்தானே? அவளோ பதிலேதும் கூறாமல் தன் அழுகையை தொடர்ந்தாள் அமைதியாக. சரி, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அவரோட கேரக்டர் சரியில்லைன்னு? கல்யாணம் முடிஞ்சு ஒரு 3 மாதம் இருக்கும் சார். ஒரு நாள் காலையில் இவர் உள்ள பாத்ரூமில் குளிச்சிட்டு இருந்தார். அப்போது ஒரு ஃபோன் வந்தது சார் இவருக்கு. நான் யாரோன்னு எடுத்து பார்த்தேன். அதில் ஸ்டெல்லான்னு பேர் இருந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியம். ஸ்டெல்லான்னு தெரிஞ்சவங்க யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அதனால் யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் அதை அட்டன் பண்ணேன் சார். அந்த பொண்ணு லண்டனில் இருந்து பேசுகிறதா சொல்லுச்சு. இங்கிலீஷில் தான் சார் பேசினாவ. அதில் வேற ரொம்ப உரிமையாக ஆரியன் டார்லிங்னு தான் பேச ஆரம்பித்தா. நான் அப்படியே ஆடி போயிட்டேன்.
என்ன பண்ணுற, எப்படி இருக்க, எப்போ லண்டன் திரும்ப வரப்போகிற, நான் உனக்காகவே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சீக்கிரம் வான்னு மடமடன்னு பேசிட்டு வச்சுட்டா சார். இந்த பக்கம் இருந்து அவரோட பதில் கூட எதிர்பார்க்கல அவ. அந்த பொண்ணு பேசுகிறத வச்சு அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேசிப்பாங்கன்றது நல்லா புரிஞ்சது சார் எனக்கு. நான் அப்படியே இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டேன். தாழ முடியாமல் அழ ஆரம்பித்தாள் பிரவீனா. சிறிது நேரம் அழுவதற்கு அவகாசம் கொடுத்துவிட்டு மீண்டும் அவளிடம் தன் அடுத்த கேள்வியை கேட்டான் சூர்யா. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி ஆரியன்கிட்ட கேட்கலையா? கேட்டேன் சார். அவ தான் என்னை விரும்புகிறா, எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது, ஆனால் எனக்கு நீ மட்டும்தான், உன்னை தவிர வேறு யாருமே என் மனைவியாக இருக்க முடியாது, என்னை நம்பு, கொஞ்ச நாள் கழித்து நான் என் ஃபோன் நம்பர் மாற்றிடுவேன், அது வரைக்கும் தான் இந்த பிரச்சனை, நீ ஒன்றும் ஒரி பண்ணிக்காத அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாரு சார். நீங்களும் அவரை அப்படியே நம்பிட்டீங்களா? நாம் காதலிக்கிற நல்லவனா, அவன் பேக்ரவுண்டு என்ன, இப்படியெல்லாம் எதையுமே தெரிஞ்சிக்காம பெற்றவங்களையே விட்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களே அம்மா நீங்கள்லாம்? கொஞ்சம் கோபமாகவே கேட்டான் சூர்யா. அவளோ பயத்தில் செய்வதறியாத அமர்ந்திருந்தாள். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், எந்த நம்பிக்கையில் நீங்கள் அவரை நம்பி தனியாக இங்கே சென்னைக்கு அனுப்பி வச்சிங்க? அங்கே இருந்து உங்களை தனியாக விட்டுட்டு அவர் கிளம்ப நினைக்கிறப்பவே உங்களுக்கு தெரிய வேணாம் சார்? தன்னை கைவிட்டு விட்டானோ என்பது அவளுக்கு அப்போது தான் உரைக்க அதிர்ச்சியில் திகைத்து நின்றாள் பிரவீனா.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.